அனைவருக்கும் வணக்கம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இதை நாம் எப்படி எளிமையாக பெறுவது? நான் பல ஆண்டுகளாக, ஏறத்தாழ இருபத்தைந்து ஆண்டுகளாக இந்த நீர் மருத்துவத்தை உலகெங்கிலும் நான் சொல்லி வருகிறேன். I have been teaching I have been teaching for twenty five years about art of living without food by yogic method with the great scientist Venkatesan book reference. I have been experienced I have been experienced for twenty-five years. That's all. This is very cheap cost. This is low cost for the all mental problem and physical problem. சரி, I am not an Englishman. I cannot fluent I cannot flu I cannot speak fluently. I cannot speak English fluently. I cannot speak this English fluently. If there any mistake, please forgive me. I can try to explain how to go to the mental problem. We are living eight hundred crore people in the world. We are human society. We are not a single. We are human society. But health is single. But health is single and mental is health single. நாம் எட்நூறு கோடி மக்கள் இந்த பூமியில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், சமூகமாக வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனால் நோயின்னு வந்தால் அது தனி மனிதனை பாதிக்கிறது. ஆக எது வல்லமை உடையதோ அது பா அது தப்பித்துக் கொள்ளும். முதலில் நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம், அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதை புரிந்து கொண்டு நாம் உலகத்தை அச்சுறுத்துகின்ற கொடிய நோய்கள், புற்றுநோயை நாம் தீர்த்து கொண்டால் அனைத்து நோயிலும் தீர்த்து விடலாம். இதை கண்டுதான் விஞ்ஞான உலகம் பயப்படுகிறது. புற்றுநோய் என்பது என்று வேறு ஒன்றுமில்லை. நாம் மனத்தின் காரணமாக, மன ருசியின் காரணமாக, வாய் ருசியின் காரணமாக, மன விருப்பத்தின் காரணமாக, ஆறு ஆயிரம் ஆண்டு பழக்கத்தின் காரணமாக நாம் இரத்தத்தை கெடுக்கின்ற உணவுகள் தான் இன்று நாம் பலகாரங்கள் என்றும் பச்சடிகள் என்றும் இன்னும் வகை வகையாக கார்போஹைட்ரேட் என்றும் ஃபேட் என்றும் புரோட்டீன் என்றும் இதெல்லாம் மூட நம்பிக்கையாக வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதனால இந்த மூட நம்பிக்கை அதிகமாக இருக்கிற காரணத்தினால் நோய்கள் பெருகிக் கொண்டே போகிறது. நோய் பெருகிக் கொண்டே போவதற்கு காரணம் இந்த உணவின் மேல் வைத்திருக்கிற மூட நம்பிக்கை.
உயிர்கள் மதத்தின் மூட நம்பிக்கையின் காரணமாக உயிர்கள் பலியிடப்படுகின்றன. கண்கூட பார்க்குறோம். சூடான்ல பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ரெண்டு லட்சம் பேர் கொலை செஞ்சப்பட்டிருக்காங்க. மதத்தின் மூட நம்பிக்கை தான். இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் ஏறத்தாழ அறுபதாயிரம் பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இது மத மூட நம்பிக்கை தான். தமிழ்நாட்டின் அருகில் இருக்கக்கூடிய இலங்கையில் ஏறத்தாழ ஆறு லட்சம் பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதுவும் மத மூட நம்பிக்கை தான். இதெல்லாம் மூட நம்பிக்கை. அதே போலத்தான் தினமும் நாம் மூட மூட நம்பிக்கையால் உணவை தாறுமாறாக தின்று வயிற்றை நிரப்பி, ஆரோக்கியத்தை நிரப்புவதில்லை, வயிற்றை நிரப்பி நாம் கெடுத்து கொண்டிருக்கிறோம். ஆக we are fill the food only for stomach filling system. Food is not connected to the food is not connecting to the health. Food is not connecting to the mind. Food is only luxury. Food is only a kick, kick material. Food gives kick. Food only gives kick. The mind, mind likes the food kick, but body does not like the toxin and disease. Food likes food, body does not like a uh, disease. உணவு மனம் உணவை விரும்புகிறது, ஆனால் உடம்பு நோயை விரும்பவில்லை. மனம் உணவை விரும்புகிறது, ஆனால் உடம்பு நோயை விரும்புவதில்லை. விரும்புகின்ற மனம் விரும்புகின்ற காரணத்தினால் உணவு விஷமாக மாற்றப்பட்டு அது மலத்தின் வழியாக சிறுநீரின் வழியாக வெளியேற்றப்படுகிறது. வாயில் ஒரு பகுதி விஷமாகப்படுகிறது, மீத பகுதி கொழுப்பாக மாறி இரத்தத்தில் கலந்து அது புற்றுநோயாக மாறுகிறது. இப்ப நாம் புற்றுநோய்க்கான மருத்துவத்தை பற்றி பேசுவோம். புற்றுநோயை தீர்த்து கொண்டால் அனைத்து நோய்களும் தீர்க்க முடியும். புற்றுநோயை தீர்த்து கொண்டால் மூளையில் இருக்கிற கழிவுகளை அகற்ற முடியும். புற்றுநோயை தீர்த்து கொண்டால் ஹீமோகுளோபின் அதிகப்படுத்த முடியும். புற்றுநோயை தீர்த்து கொண்டால் டபிள்யூ சிகப்பணுக்களை சரிப்படுத்த முடியும். புற்றுநோயை தீர்த்து கொண்டால் வெள்ளை அணுக்களை சரிப்படுத்த முடியும். புற்றுநோயை தீர்த்து கொண்டால் எய்ட்ஸ் நோயை குணப்படுத்த முடியும். புற்றுநோயை தீர்த்து கொண்டால் வாதனையை குணப்படுத்த முடியும். புற்றுநோயை தீர்த்து கொண்டால் பெண்களுடைய கர்ப்பப்பை நோய்களை குணமாக்க முடியும். புற்றுநோயை தீர்த்து கொண்டால் ஆண்களுடைய விந்தணு குறைபாட்டை தீர்க்க முடியும். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். புற்றுநோய் தீர்க்கின்ற பயிற்சியை தெரிந்து கொண்டால் நாம் மரணத்தை விரும்புகின்றவரை நீட்டித்துக் கொள்ளலாம். மரணத்தை நீட்டவும் முடியும், மரணத்தை விரைந்து வர செய்ய முடியும். அதற்கு தேவை ஒன்றும் தவம்தான். நோன்பு நோற்று உடம்பை சுத்தம் செய்ய வேண்டும். பட்டினியும் போடக்கூடாது, நோன்பும் இருக்க வேண்டும்.
மனம் விரும்புகின்ற உணவை தவிர்த்து நீர் உணவை பின்பற்றி உடம்பு ஏற்றுக்கொள்ளுகின்ற காய்கறியை வேக வைத்து சாப்பிட்டு சுத்தப்படுத்தி கொண்ட வந்தால் நூற்றி எண்பது நாளில் புற்றுநோய் தீர்ந்துவிடும். அதற்கான அடிப்படை தான் இந்த நூல். சரி, இப்போ வாழ்வியல் ஆதாரங்கள் என்னால் என்ன? ஒழுக்கத்தை பற்றி பேசுவோம். நோய் இல்லாமல் வாழ்வதே உயர்ந்த வாழ்க்கை. திருவள்ளுவர் என்ன சொல்கிறார் என்று பார்ப்போம். திருவள்ளுவர் உற்றனை நோன்றல் உயிருக்கு ஊர்கன் செய்ய அற்றை தவத்து கூறுகிறார். உற்ற என்றால் பிறவியில் ஏற்பட்ட நோய் என்பதா? உற்ற என்றால் பிறவியில் ஏற்பட்ட நோயாகும். அந்த நோயை எப்படி குணமாக்குவது? மருந்து என வேண்டாம் யாக்கைக்கு அருந்தி அற்றதுங்கிறார். அப்போ அந்த நோய் வந்துட்டா மருந்து என வேண்டாமாம், உடம்புக்கு மருந்து தேவையில்லை, தண்ணீர் மட்டும் அருந்தினால் போதும். தண்ணீர் எப்படி அருந்துவது? அதை தீராமல் பார்த்துக்கொள். அப்படின்னா சிறிதளவு எப்பவுமே வயிற்றில் இருக்க மாதிரி பார்த்து கொண்டால் மருந்து தேவையில்லை. அப்படின்னா அந்த ஜீரநீர் சுரக்காது. ஜீரநீர் கொடிய விஷம் உள்ள ஜீரநீர் சுரக்காது. இதுக்கு தவம்னு பேரு. ஜீரநீர் சுரந்தாலே நோய் ஏற்படும். மனித குலத்தின் வறுமைக்கு காரணம் மனித குலத்தின் வறுமைக்கு காரணம் இந்த பசி தாக்கத்தை கட்டுப்படுத்த தெரியாததன் காரணம். ஆகினால் சிலர் பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர். மனித குழந்தை பிறக்கும் பொழுது ஐந்தறிவுடன் பிறக்கிறது. மனித குழந்தை பிறக்கும் பொழுது ஐந்தறிவுடன் பிறக்கிறது. பிறகு ஆறாம் அறிவு வளர்கிறது. ஆறாம் அறிவு இயற்கையாக வளர்கிறது. ஏழாம் அறிவை யோக பயிற்சி ஏழாம் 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 அறிவான யோக பயிற்சி மூலம் அறிவினால் ஏற்படுகிறது. ஏழாம் அறிவான யோக பயிற்சி கல்வி அறிவினால் ஏற்படுகிறது. ஏழாம் அறிவான யோக பயிற்சி கல்வி அறிவினால் ஏற்படுகிறது. ஐந்தறிவு பிராணிகளும் மனித குழந்தையும் பல் விளக்குவதில்லை. எந்த வயதில் ஒரு குழந்தை பல் விளக்க வேண்டிய அவசியம் ஏற்படுகிறதோ அப்போது அதன் அதன் உடல் சாதாரண உணவை எதிர்க்க ஆரம்பித்து விட்டது என்று பொருள். குழந்தைகளுக்கு அவர்களின் இளமை பருவத்தில் நாம் இயற்கை உணவை கொடுத்து வளர்க்க வேண்டும் என்று நம்ம கடமைப்பட்டுள்ளோம். இதனாலேயே திருவள்ளுவர் வான் சிறப்பு உழவு என்ற அதிகாரத்தை எழுதியிருக்க வேண்டும். அவற்றை பற்றி தொடர்ந்து கவனிப்போம். ஆக வான் சிறப்பு முக்கியத்துவத்தை கருதி கடவுள் வாழ்த்துக்கு அடுத்த இரண்டாவது அதிகாரமாக இவர் எழுதியிருக்கிறார். அப்ப எப்போ ஒரு குழந்தையை பல் விளக்க ஆரம்பித்து விட்டதோ அப்பொழுது அந்த குழந்தை சாதாரண உணவை எதிர்க்க ஆரம்பித்து விட்டது என்று பொருள். அப்போ இந்த சாதாரண உணவு உள்ள தேங்கிறனால தான் உணவு பாதை வந்து அப்படி சாக்கடையாக மாறிவிடுகிறது. அந்த சாக்கடையில் தீய கிருமிகள் பெருகி அது புற்றுநோயாக காட்டுகிறது. அப்போ நீங்கள் இந்த சாக்கடையை சுத்தம் செய்கின்ற மனம் விரும்பாத உடம்பு ஏற்றுக்கொள்கின்ற, மனம் விரும்பாது ஆனால் உடல் ஏற்றுக்கொள்கிறது. ஆக உடல் ஏற்றுக்கொள்கின்ற உணவை சாப்பிட்டு மனம் விரும்புகின்ற உணவினால் ஏற்பட்ட கெட்ட உடலை மனம் விரும்பாத உணவான தூய தண்ணீரையும் மனம் விரும்ப மனம் விரும்பாத உணவான தூய மருந்தடிக்காத காய்கறிகளை சிறிதளவு சுவை சேர்த்து சுவை சேர்த்து அவ்வப்போது உண்டு வந்தால் உங்களுடைய நோய் நீக்கப்பெறும், புற்றுநோய் நீக்கப்பெறும். இதனால் லட்சக்கணக்கான நோய்கள் நீங்கிவிடும். உலகத்தை கண்டு அச்சுறுத்துகின்ற அந்த புற்றுநோயை எளிமையாக தூய நீரையும் மருந்தடிக்கிற காய்கறியும் மற்றும் காய்கறி வைத்து நீங்கள் குணமாக்கிக் கொள்ளலாம். அதற்கான பயிற்சி முறை உலகத்தில் முதல் முறையாக தமிழில் வந்திருக்கிறது. இது உலகத்தில் இருக்கிற பல நூல்களை ஆராய்ச்சி செய்து, பல மருத்துவர்கள் சொன்னதை ஆராய்ச்சி செய்து எளிமையான தமிழில் வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி நமக்கு தந்திருக்கிறார். அந்த கருத்தை பின்பற்றி நாம் ஆரோக்கியமாக வாழ வேண்டும். சரி, விசும்பின் துளிவில் அல்லா விசும்பின் துளிவீழின் அல்லாமல் றாங்கே பசும்புல் தலை காண்பது அரிது என்பது இதன் அதிகாரத்தின் கருத்தாகும். சரி, விவசாயம் எப்படி செய்வது? தொடுபொழுது கக்ஷா உனக்கின் பிடித்தெருவு வேண்டாது சாலப்படும். ஏரின் நன்றாம் நன்றால் எருவிடல் கட்டபின் நீரிடும் அதன் காப்பு. திருவள்ளுவர் முறையே நொறுங்க உழவு செய்தல், எரு இடுதல், களை எடுத்தல், பயிரை காத்தல், நீர்ப்பாசனம் என்ற விவசாயத்தை வரிசைப்படுத்துகிறார். பெய்த மழையை தேக்கிய நிலத்தில் இருக்க வைக்கும் சக்தி நன்றாக உழப்பட்ட, அதாவது திருநீர் மாதிரி ஆக்சைடு, சிலிக்கன் ஆக்சைடு மாதிரி அப்படியே நெகு நெகுன்னு இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா தண்ணீரை தேக்கி வைக்கும். நீர்ப்பாசன வசதிகளை முன்னிட்டு பன்சை விவசாயத்தை பற்றி எழுதியிருக்கிறார். திருவள்ளுவர் ஒரு காலத்தில் இருந்த குறைவான நீர்ப்பாசனத்தை முன்னிட்டு புன்செயத்தை பற்றி பேசியிருக்கிறார். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வர், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வர். உழுது வாழ்றது உண்மையான வாழ்க்கை. தவம் செய்து வாழ்தல், உழுதுண்டு வாழ்தல், பிச்சை எடுத்து வாழ்தல், இந்த மூணு நிலை தான் இருக்கும் இல்லையா? இப்போ பிச்சை எடுத்து வாழ்றது உணவுக்காக பிச்சை எடுக்கிறது. அப்போ தவம் செய்து வாழ்தல், ஆஹ் உழுதுண்டு வாழ்தல், உண்டு வாழ்தல். அப்போ உண்டு வாழ்கிற வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது, உழுது வாழ்கின்ற வாழ்க்கை இருக்குது, தவம் செய்து வாழ்கின்ற வாழ்க்கை இருக்குது. நம்ம ரெண்டு வாழ்க்கையும் விட்டுட்டு தவம் செய்து வாழ்கின்ற வாழ்க்கைக்கு போயிட்டோம்னா நாம் தப்பித்துக் கொள்ளலாம். தவம் என்றால் பசி தாகத்தை கட்டுப்படுத்தி இயற்கை சக்தியில் வாழுகின்ற ஏழாம் அறிவு. உடம்பு தனக்கான சக்தியோடு தான் உடம்பை உடம்பு பயன்படுத்தி இருக்கிறது. இயற்கை நம்ம பல கோடி ஆண்டுகளுக்கு முன்பாகவே இதை வைத்திருக்கிறது. நாம் தான் புரிந்து கொண்டு வளர்த்து கொள்ள வேண்டும். அப்படி வளர்க்க வளர்க்க புதிய புதிய தொழில்நுட்பத்தை எல்லாம் இந்த உடம்பு வழங்கி கொண்டே இருக்கும். எப்படி ஆண்ட்ராய்டு ஃபோன், ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோன் புதிய புதிய தொழில்நுட்பத்தை உள்ளே உள்ளே செயல்பட்டால் அது தனக்குத்தான தகவலை கொடுத்து கொண்டே இருப்பது போல உடல் இருக்கிற தகவலை மாற்றிக்கொண்டே இருந்தால் நம் உடம்பு மாறிக்கொண்டே இருக்கும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஆக மாறிக்கொண்டு இருக்கிற உயிரினம் நான் உணவு மேல் நம்பிக்கை வைப்பதை விட தூய்மையில் நம்பிக்கை வைக்க வேண்டும். உணவு என்பது தேவையற்றது, அது ஆடம்பரமானது, அது மன மரணத்தை அது உறுதி செய்யக்கூடியது.
உணவு என்கிற அஹ், பொருளானது அது மரணத்தை உறுதி செய்கிறது. உணவு பழக்கம் என்பது மரணத்தை உறுதி செய்கிறது. நாக்குக்கு ருசியே தவிர ஆரோக்கியத்திற்கு கிடையாது. நீங்க விரும்பினால் ருசி அனுபவித்து விட்டு மீண்டும் நீங்க மரணத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள வேண்டும். அதுதான் அந்த சுத்தப்படுத்துகின்ற பயிற்சி முறை. இது ஏற்கனவே பல புத்தகத்தில் இருக்கிறது, பல பயிற்சி முறை இருக்கிறது. சிந்திங்க, செயல்படுங்க. நன்றி. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். ஏழைய உணவில் ஏழையாக இருக்க வேண்டும், ஆரோக்கியத்தில் பணக்காரனாக இருக்க வேண்டும். உணவே உணவு பழக்கத்தில் ஏழையாக இருக்க வேண்டும், ஆரோக்கியத்தில் பணக்காரனாக இருக்க வேண்டும். உணவு பழக்கத்தில் ஏழையாக இருக்க வேண்டும், ஆரோக்கியத்தில் பணக்காரனாக இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.